இன்றைய ஆன்மீக தகவல்கள். திருப்பதி சுவாமி முன்பு கோரிக்கைகள் மறந்து போவது ஏன்? திருப்பதி என்றாலே இந்துக்களுக்கு மட்டுமன்றி அனைத்து சமயத்தினருக்கும் பிடித்தமான இடமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. வழிபாட்டிற்காக வருகிறவர்களும் உண்டு, இயற்கையை அனுபவிப்பதற்காக செல்பவர்களும் இருக்கின்ற நிலையில் திருப்பதி கோயிலின் கருவறையில் இருக்கும் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பார்க்கும்போது பல்வேறு கோரிக்கைகளை வேண்டி செல்லும் பக்தர்களுக்கு கோரிக்கைகளை கேட்க வேண்டும் என்ற எண்ணமே வராது. அவ்வாறு நடப்பது எதனால் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி, சேஷாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, ரிஷபாத்ரி என்ற ஏழு மலைகளுக்கும் அதிபதியாக இருக்கின்ற திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஏழுமலையான் என்ற பெயரும் உண்டு. அத்துடன் பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற வெங்கடாச்சலபதியை தரிசித்தால் தங்கள் வாழ்விலும் பெரும் செல்வம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் திருப்பதிக்கு பக்தர்கள் வருகை புரிவது சிறப்பாகும். அதேபோல் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் பணமாக இருந்தாலும், தங்கம், வைரம், வெள்ளி என ஆபரணங்களாக இருந்தாலும், தலைமுடியாக இருந்தாலும், பிரசாத விற்பனையாக இருப்பினும் எது எடுத்தாலும் எல்லாமே கோடிக்கணக்கில்தான் வருவாயாக இருக்கின்றது. அந்த வகையில் நாளொன்றுக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியின் வருவாய் குறைந்தபட்சம் ரூபாய் மூன்று முதல் ஐந்து கோடி வரை இருப்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமான் மதுரையில் மட்டும் எண்ணற்ற திருவிளையாடல்களை நடத்தியிருப்பது போல் விஷ்ணு பகவான் திருப்பதியில் எண்ணற்ற திருவிளையாடல்களை நடத்தியிருப்பது பெரும் சிறப்பாக கருதப்படுகின்றது. நாடு முழுவதும் எத்தனையோ கோயில்கள் இருக்கையில் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலில் மட்டும் எதற்காக தினந்தோறும் அதிகளவில் கூட்டம் வருகின்றது? மக்கள் கூட்டம் வருவதற்கான ஜனாகர்ஷண யந்திரம், அதிகளவில் செல்வம் குவிவதற்கான தனாகர்ஷண யந்திரம் என்ற இரண்டு யந்திரங்களையும் ஜெகத்குரு ஆதிசங்கரர் அங்கே நிறுவியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய இரண்டு யந்திரங்கள் நிறுவப்பட்டதன் காரணமாகவே அங்கு மட்டும் நாள்தோறும் சுவாமியை தரிசிப்பதற்காக பக்தர்கள் அதிகளவில் வந்து கொண்டே இருக்கின்றனர். அதனால் விடுமுறை நாட்கள் என்றில்லாமல் வாரத்தின் அனைத்து நாட்களிலுமே அங்கே பக்தர்கள் பெருவெள்ளமாக சாறை சாறையாக வந்து கொண்டே இருக்கின்றனர். திருப்பதியில் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக கருவறை இருக்கும் பகுதிக்குள் சென்றதும் பக்தர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் மறந்து போய்விடும். அதேபோல் சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்ததும் சுவாமியை தரிசனம் செய்தபோது இருந்த அலங்காரம், வடிவம் போன்றவைகளும் நினைவில் இருந்து மறந்து போகும். இவ்வாறு எதனால் ஏற்படுகிறது என்றால், கருடாழ்வார் சன்னதியிலிருந்து கர்ப்பகிரகம் இருக்கும் இடம் வரையிலான பகுதி மிகவும் சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படுகின்றது.
திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசிப்பதற்காக வருகின்ற கோடானு கோடி தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், தேவதைகள் மற்றும் பிற தெய்வங்கள் ஆகியோர் சூக்ஷ்ம வடிவில் கருவறை பகுதியில் இருப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. அதனால் அவர்களுடைய வருகையால் எண்ணற்ற சக்தி வளையங்கள் அங்கே தோன்றிக்கொண்டே இருக்கும். இத்தகைய தெய்வ சக்தி வளையத்திற்குள் மனிதர்கள் செல்லும்போது மனிதர்களின் அறிவு அலைகள் அந்த சக்தி வளையத்தின் தாக்குதலால் ஸ்தம்பித்து போய்விடுகிறது. அதனால் பக்தர்கள் சுவாமியிடம் கேட்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் மறந்து போய்விடும். அதேபோல் கருவறையில் சாமியை தரிசித்த நினைவுகளும் மூளையின் சேமிப்பு பகுதியில் இருந்து துடைத்து விடப்படுகிறது. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் கருவறை பகுதியில் இன்று வரை நடைபெறும் அதிசயங்கள் ஆகும்.